தனியாகவே வாழ பழகி கொண்ட விருச்சிக ராசி நேர்களே, ஏன் இந்த ஒரு வார்த்தையை எவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னா, இந்த அர்த்தாஷ்டம சனியில் கஷ்டங்களை தனியாகவே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க தான். விருச்சிக ராசிக்காரங்களை மாதிரி ஒரு கஷ்டப்படுற ராசிங்கிறது எதுவுமே கிடையாது. அஷ்டம சனி ஏழரை சனியெல்லாம் தாண்டி அர்த்தாஷ்டம சனி அவங்க வாழ்க்கையில் அவ்வளவு பிரச்சனைகளை கடந்த மூன்று மாதங்களாக கொடுத்துட்ருக்கு. அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை விருச்சிக ராசி நேர்களே, ரகசியம் பரம ரகசியம் பார்ட் டூ. இந்த ரகசியத்தை பற்றி சொல்ல போனோம்னா ஒரே விஷயந்தான். நான் சொல்லக்கூடிய இந்த மூணு விஷயத்தை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்க வச்சுக்கோங்க. இந்த ரகசியமான விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணீங்கன்னா தனிமை அப்படிங்கிற பிரச்சத்தை தாண்டி இனிமை அப்படிங்கிற சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக நிலைக்கும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசி நேர்களே, அனுஷம் விசாகம் கேட்டை நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. காலபுருஷத்திற்கு எட்டாவது ராசி. அதே மாதிரி செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட ராசி. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த யூடியூப் சேனல் மிக மிக துல்லியமான பதிவுகளை கண்டிப்பாக தருவேங்க. விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறத தாண்டி வாழ்க்கையே ஒரு பிரச்சனைக்குள்ளான வாழ்க்கையாக இருக்குங்க. என்ன கோச்சார அமைப்பாக இருந்தாலும் சரி, என்ன ஜாதக அமைப்பாக இருந்தாலும் சரி, நாம் எதற்கு பிறந்திருக்கிறோம் என்பதை தாண்டி ஏன் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு மனசார வருத்தப்படுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க தான். மனசில் என்ன இருக்குன்னே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. குடும்பத்தின் சந்தோஷத்திற்காக தனது ஆசை பாசைகளை மனதில் போட்டு அதை அப்படியே அமுக்கிடுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஆசையை காட்டிலும் சுற்றி உள்ளவங்க சந்தோஷமாக இருக்கணுங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு மனசும் அதிகமாக இருக்கும். அதுவும் மேஷத்தையும் மிதுனத்தையும் திருமணம் பண்ணவங்க படுற பாடு சொல்லி தெரிய வேண்டாம். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு கஷ்டம் அப்படிங்கிறத அனுபவிக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி தான். காலபுருஷ தத்துவப்படி ரெண்டாவது வீட்லேயும் சரி அஞ்சாவது வீட்லேயும் குரு பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும், ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா குரு வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சால் ரொம்ப நல்லதுங்க. அதுவும் திட்டை குரு பகவானை வழிபட்டு வந்தால் குடும்பமும் சரி, குழந்தை பாக்கியமும் சரி, உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாகும்னு சொல்லாங்க. வியாழக்கிழமை தோறும் குரு வழிபாடு செஞ்சு பாருங்களேன், விருச்சிக ராசிக்கு அவ்வளவு பெரிய நன்மைகள் நடக்கும். பரம ரகசியத்தில் முதல் விஷயம் இதுதாங்க. ஒரு குறுக்கு புத்தியாக மேலே வந்துடுவோம், லாட்ரி சீட்டு விற்கலாம், குருட்டு அமுக்கில் மேலே வந்துடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் போக போக இதனால் அதிகமாக பிரச்சனைகளை சம்பாதிக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாலும் விருச்சிக ராசிக்காரங்க தான். ஏதான ஒரு விஷயத்தில் போய் எக்குத்தப்பாக மாட்டி அதுலேருந்து வெளில வர முடியாமல் போராடி அழுது ஃபீல் பண்ணி கஷ்டப்பட்டு லாஸ்ட்டில் தெளிவுங்கிறத அடைவாங்க.
இவங்களுக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இதில் போனால் பிரச்சனை வரும், அதில் கை வச்சா சுடுன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க அதில் போய் பிரச்சனையை அனுபவித்து அவங்க கை வச்சு சுட்டு அவங்களாவே தெரிஞ்சுக்கிட்டு வருவாங்களே தவிர நட்பும் சரி உறவும் சரி விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யவே மாட்டாங்க. அடுத்தவங்கள்ட்ட என்னைக்குமே சந்தோஷமாக தன்னை காட்டிக்கிட்டாலும் செல்ஃபாக ஒரு வருத்தம் வேதனை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மனசில் கஷ்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சமாளித்து வந்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஒரு விருச்சிக ராசி நண்பனாகவோ அலுவலகத்திலேயோ பெற்றுவிட்டீர்கள் என்றால் நமக்கு மிக மிக ஆதாயம். ரொம்ப உண்மையாக ரொம்ப டெலிகேஷனாக இருப்பாங்க. எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கும். போராட்டத்தில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இருக்கும். அதே நேரத்தில் மனித பண்பு, மனித தன்மை அப்படிங்கிறது ரொம்ப இருக்கும்னு சொல்லாங்க. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடல் கடந்து வேலை செய்யக்கூடிய அமைப்பு அதிகமாக உண்டுன்னு சொல்லலாம். உங்கள்கிட்ட பிரச்சனையே என்னென்னா, எப்போ நல்லது நடக்கும், எப்போ நல்லது நேரம் வரும், நம்மளுக்கு எப்போ பாசிட்டிவான நேரம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு ஏங்கிட்டே இருப்பீங்க. பட் இருக்கிற டைமே நல்ல டைமாக தான் இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க. அடுத்தவங்கள்ட்ட பணம் கொடுத்து ஏமாந்துட்டு போய் உட்காந்துருப்பீங்க. பணம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத தாண்டி வாக்குங்கிறது ரொம்ப முக்கியம்னு நினைப்பீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், சொன்ன சொல்ல காப்பாற்றணும். நம்மளால் என்ன விஷயம் முடியுதோ முடியலையோ, நம்ம சந்தோஷமாக இருக்கோமோ இல்லையோ, நம்மளை சுற்றி உள்ளவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அதுதான் பெரிய ஒரு பெரிய பாசிட்டிவ்னு கூட சொல்லிக்கலாம். உங்களால் யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க, உங்களால் யாருமே வேதனைப்பட மாட்டாங்க. ஆனால் எல்லாராலும் நீங்கள் அதிகமாக வேதனைப்படுவீர்கள். காரணம் ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் அன்பை செலுத்துனீங்கன்னா அடுத்தவங்களும் அன்பை செலுத்தணும். நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா அடுத்தவங்களும் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் பாசமாக இருந்தீங்கன்னா அடுத்தவங்களும் பாசமாக இருக்கணும். அப்படிங்கிற எண்ணம் மிகப்பெரிய தவறுன்னு உங்களுக்கு ஒரு நாள் புரிய வைக்கும் பாருங்கள் லைஃபு. பண விஷயத்துலையும் சரி, எல்லா விஷயத்துலையும் சரி. ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்க எப்படி இருக்காங்கன்னா, உயிர் மட்டுமே மிச்சமாக இருக்குது, கஷ்டம் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் வருது, என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படிங்கிறது யோசிக்கிறாங்க. அதாவது இறைவன் உயிரை படைத்து விட்டார், ஆனால் அவரே இவ்வளோ கஷ்டப்படுத்தலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா பேர் யோசிக்கிறாங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன் விருச்சிக ராசிக்காரங்களே, வாழ்க்கையில் கஷ்டப்படாதவர்கள் யாருமே கிடையாது. ஆனால் அந்த கஷ்டத்தை தனக்கு சாதகமாக மாற்றிக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் புத்திசாலி. ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரங்களும் எது நமக்கு சிறந்த தொழில், உத்தியோகம் போகலாமா, பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனை கிடையவே கிடையாது. ஏன்னா உங்களுடைய ஒன்பதாம் வீட்டு அதிபதி சந்திரன், உங்கள் ஏழாம் வீட்டில் சந்திரன் உச்சம் பெறுகிறார். ஸோ யோசிக்கிற கெப்பாசிட்டிங்கிறது இல்லாதனால தான் நிறையா பிரச்சனைகளை சம்பாதிக்கிறீங்க.
நீங்கள் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற துறையில் வந்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பீங்க. மெடிக்கல் துறையில் இருந்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய அஷ்டமாதிபதி புதன். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் டக்குன்னு முடிவெடுத்துடவே கூடாது. அப்படி முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது நடக்கும். ஒரு முழு வாழ்க்கையும் நிறைய துன்பங்களால் நிரம்பி இருப்பதால் நாம் வாழ்க்கை வந்தபடியே நடந்து விடுவோம் என்கின்ற உணர்வு அதிகமாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்தித்தாலும் அதை வலிமையாக மேற்கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி விருச்சிக ராசிக்கு தான் உண்டு. ஒரு ஆஃபீஸில் ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் அஞ்சு பேருக்கு பிரச்சனைனாலே ஓடி போயிடுவாங்க, நாலு பேர் பிரச்சனையை சமாளிக்கலான்னு நிற்பாங்க. ஆனால் ஒரு ஆள் மட்டும்தான் அந்த பிரச்சனையை சமாளித்து மீண்டு வருவாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க தான். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களால் மட்டும்தான் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கான தைரியம் இருக்கும். ஏன்னா நிறையா பிரச்சனையை சம்பாதி சம்பாதிச்சு அதை சரிவர கையாளும் திறன் அதிகமாக உண்டு. ஒரு நல்ல நண்பர் விருச்சிக ராசிக்காரங்களாக இருக்காங்கன்னா நம்ம வாழ்க்கையில் பெரிய லெவலில் புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்றைக்குமே அடுத்தவங்களை நம்பி வாழாதீங்க விருச்சிக ராசிக்காரங்களே. உங்களால் முடிந்தவரை போராடுங்கள், உங்களால் முடிந்தவரை தானம் செய்யுங்கள், உங்களால் முடிஞ்சால் மட்டும் கமிட்மெண்ட் கொடுங்க. நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க தான் உங்களை கஷ்டப்படுத்துவாங்க, யாரை நம்புறீங்களோ அவங்க தான் உங்களை வேதனைப்படுத்துவாங்க, யாரை நம்புறீங்களோ அவங்க தான் உங்களை அசிங்கமும் படுத்துவார்கள். ஒருத்தங்கிட்ட நீங்கள் கை கட்டி வாய் பொத்தி நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துன்னா அதுக்கு நீங்கள் காரணமாக இருக்க மாட்டீங்க. உங்களை வண்டி நீங்கள் ஓட்டினீங்கன்னா கூட கரெக்டாக ஏற்றுக்கிடுவீங்க. ஆனால் யாரான ஒருத்தவங்க ஓட்டினாங்கன்னா லேட்டாக்கி உங்களை ஃபீல் பண்ண வச்சு அழ வச்சு உங்கள் மனதை யாருமே புரிந்து கொள்ள மாட்டார்கள். உங்கள் மனசில் இருக்கிற தெளிவும் எண்ணமும் சுற்றி உள்ளவங்களுக்கு கிடையவே கிடையாது. தாய் தகப்பனின் மீதும் சரி பிள்ளைகள் மீதும் சரி அதிக அக்கறையுடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க தான். ஆனால் இந்த ரெண்டு பேருமே விருச்சிக ராசிக்காரங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. கேது பகவானுடைய புத்தி வரும்போது வாழ்க்கையில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, ஒரு லவ் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சரி, உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சரி, சில மறைமுக பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருக்கவே இருக்காது. ஒரு ஸ்கின் பிரச்சனையான அட்லீஸ்ட் ஒரு தலைவலியான வராமல் போகவே போகாது. பட் இதை நாம் சரி செய்வதற்கு உண்டான பரிகாரங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியமான விஷயம், பிரச்சனைங்கிறது ஒன்று இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. பிரச்சனைங்கிறது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அந்த பிரச்சனையை கையாளும் விதமும் அதற்கான அமைப்பும் உங்களிடம் உண்டு அப்படிங்கிறத நீங்களே ஒரு தடவைக்கு ஒரு தடவை யோசிச்சிங்கன்னா போதும், அதிலிருந்து வென்று விடுவீர்கள். தனியாக எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு மூன்று ஆண்டுகளுமே உண்டுன்னு தைரியமாக என்னால் சொல்ல முடியும். எந்த விதமான பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய விதமும் கையாளக்கூடிய விதமும் உங்களிடம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ரகசியம் பரம ரகசியத்தில் லாஸ்ட்டாக பெஸ்ட்டு மூணு பாயிண்ட் சொல்கிறேன். இந்த மூணு பாயிண்ட்ஸ் தான் விருச்சிக ராசினியர்களுடைய வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய முக்கியமான பாயிண்ட்டு. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சேனல் லைக் பண்ணுங்கள். இந்த மூணு பாயிண்ட்டும் கண்டிப்பாக அடுத்த வீடியோவுக்கு ஒரு பெரிய தொடர்ச்சியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. முதல் பாயிண்ட், முதல் ரகசியம், விருச்சிக ராசி அப்படின்னாலே ஏதான் ஒரு சீக்ரெட் இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. லைஃப்பில் ஒரு சீக்ரெட்டோடு தான் ட்ராவல் பண்ணுவாங்க. அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு சில இடங்கள்ல அவங்களுக்கே தெரியாது. ஆனால் ஒரு கோல், நம்ம என்ன செய்ய போகிறோம், இது செய்யணும், எப்படி செஞ்சால் கரெக்டாக இருக்குங்கிற ஒரு கோலோட செயல்பட்டீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்கு வாழ்க்கை மிக மிக பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் கோல் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களை ரொம்ப நம்பாதீங்க. யாரான ஒருத்தவங்க வந்து உங்களை கை தூக்கி விடுவாங்க, யாரான உங்களை காப்பாற்றுவாங்க, ஏதான ஒரு விஷயத்தில் முன்னேறிடலாம் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. தனியாக வாழ்ந்துடலாம் அப்படிங்கிறதும் நினைக்காதீங்க. அதே நேரத்தில் லாஸ்ட் முக்கியமான பாயிண்ட், தவறு செய்து விடலாம், தவறான முடிவை எடுத்து விடலாம் அப்படிங்கிற விஷயத்தை எடுக்காதீங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சாலே போதும், உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டாலே போதும், நீங்கள் ஜெயிச்சிடலாம். இறுதியாக ரகசியம் பரம ரகசியத்தில் முக்கியமான பாயிண்ட்டுங்க, புதன் உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கார். ஸோ நம்ம எடுக்கிற முடிவுகள் தவறாக இருக்கும். அடுத்தவங்க சொல்கிற சில விஷயங்கள் தான் நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அதுவும் ஒரு பொருள் ஒருத்தங்க வாங்கிட்டாங்க, ஒரு சாப்பாடு ஒருத்தங்க சாப்பிட்டுட்டாங்க, ஒருத்தங்க ஒரு ஸ்கூலில் சேர்ந்துட்டாங்க, ஒருத்தங்க ஒரு வேலையில் இருக்காங்க, இதே மாதிரி நான் இருந்தால் தான் லைஃப்பில் முன்னேற முடியும் அப்படின்னு முடிவெடுக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நியதி இருக்கும். ஸோ உங்களுக்கு எது சரிங்கிறது நீங்கள் முடிவெடுங்க. எல்லாரும் சொல்லலாம் புதன் அஷ்டமத்தில் இருக்கார், புதன் கிடையவே கிடையாது, லாபஸ்தானத்துலேயும் புதன் தானங்க இருக்கார். புதன் உச்சம் பெறுவது கன்னியில தான், லாபஸ்தானம் தான். ஸோ நீங்கள் உட்காந்து யோசித்து முடிவெடுங்க. அடுத்தவங்க ஒரு வாளி வாங்கிட்டாங்கன்னு நீங்கள் வாளியை வாங்காதீங்க. அடுத்தவங்க மெடிக்கல் ஷாப் வச்சுட்டாங்கன்னு நீங்கள் மெடிக்கல் ஷாப் வைக்காதீங்க. அடுத்தவங்க காதலிச்சு முன்னேறி திருமணம் செய்து நன்றாக வாழ்கிறார்கள் என்று நினைக்காதீர்கள். அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் உட்கார்ந்து யோசித்து முடிவெடுத்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் செய்து பாருங்கள், வாழ்க்கையில் அவ்வளவு பெரிய வெற்றியை அடைவீர்கள். ஸோ உங்களுக்கு ராஜா நீங்கள் தான், உங்களுக்கு ராணியும் நீங்கள் தான். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் தான் உங்களுக்கு சட்டம் என்பதை முடிவு பண்ணுங்கள். வெற்றியும் வெகுமதிப்பும் கண்டிப்பாக வந்து சேரும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் சப்ஸ்கிரைப் சர்ப்ரைஸாகவும் இருக்கும்னு நம்பலாங்க. நன்றி, வணக்கம்.